10 நாளா பார்க்கலையா?
10 நாளா பார்க்கலையா?
முதல்வரே, முதல்வரே, பார்க்கலையா, பார்க்கலையா?
முதல்வரே, முதல்வரே. பார்க்கலையா, பார்க்கலையா?
10 நாளா பார்க்கலையா?
10 நாளா பார்க்கலையா?
முதல்வரே, முதல்வரே, கேட்கலையா, கேட்கலையா?
முதல்வரே, முதல்வரே. கேட்கலையா, கேட்கலையா?
கத்துறது கேட்கலையா?
கத்துறது கேட்கலையா?
முதல்வரே, முதல்வரே, கேட்கலையா, கேட்கலையா?
முதல்வரே, முதல்வரே. கேட்கலையா, கேட்கலையா?
எங்க குறை கேட்கலையா?
எங்க குறை கேட்கலையா?
முதல்வரே, முதல்வரே, என்னாச்சு, என்னாச்சு?
முதல்வரே, முதல்வரே. என்னாச்சு, என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
முதல்வரே, முதல்வரே, என்னாச்சு, என்னாச்சு?
முதல்வரே, முதல்வரே. என்னாச்சு, என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
முதல்வரே, முதல்வரே, நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
முதல்வரே, முதல்வரே. நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிடு.
தேர்தல் வாக்குறுதி
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிடு.
தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிடு.
இருக்குதா, இருக்குதா?
இருக்குதா, இருக்குதா?
விவசாயத்துறை இருக்குதா?
விவசாயத்துறை இருக்குதா?
இருக்குதா, இருக்குதா?
இருக்குதா, இருக்குதா?
விவசாயத்துறை இருக்குதா?
விவசாயத்துறை இருக்குதா?
கொல்லாதே, கொல்லாதே, கொட்டு மழையிலும் கொல்லாதே, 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 கொட்டு மழையிலும் கொல்லாதே, போக மாட்டோம், போக மாட்டோம், புயல் அடிச்சாலும் போக மாட்டோம், போக மாட்டோம், போக மாட்டோம், புயல் அடிச்சாலும் போக மாட்டோம், ஓயாது, ஓயாது, எங்க போராட்டம் ஓயாது, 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 எங்க கோரிக்கை நிறைவேறும் வரை எங்க போராட்டம் ஓயாது, தமிழக.
கொல்லாதே, கொல்லாதே. கொட்டு மழையும் கொல்லாதே. கொல்லாதே, கொல்லாதே. கொட்டு மழையும் கொல்லாதே. போக மாட்டோம், போக மாட்டோம். புயல் அடிச்சாலும் போக மாட்டோம். போக மாட்டோம், போக மாட்டோம். புயல் அடிச்சாலும் போக மாட்டோம். ஓயாது, ஓயாது. எங்க போராட்டம் ஓயாது. ஓயாது, ஓயாது. எங்க கோரிக்கை நிறைவேறும் வரை எங்க போராட்டம் ஓயாது.